ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை ஒரு 2 நிமிடம் மட்டும் கேள். என்னை நம்பினால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்நாதாய நமக என்று ஒரு 3 முறை பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு ஆனந்தமடைவாய் என் செல்லமே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் மனதோடு உரையாடும் தருணம். எனக்குள் இருக்கும் ஆனந்தம் அது பேரானந்தம் அப்பா. என்னுடைய பொறுப்புகள் கடமைகள் அனைத்தையும் நீ எடுத்துக்கொண்டு என்னை ஆனந்தத்தில் திளைக்க வைக்கிறாய். ஆம் சாயப்பா, என் செயல்கள் யாவும் உன் செயலே. என்னை இயக்கும் உயிர் சக்தி நீ மட்டும்தான். உன் பாதுகாப்பு வளையத்திற்குள் நான் பக்குவமாக வளர்க்கப்படுகிறேன். என்னை உனக்கே முழுவதுமாக தந்துவிட்டேன். எனக்காக எதுவும் வேண்டாம் சாயப்பா. உன் அருளும் அரவணைப்பும் மட்டும் போதும். எப்பொழுதும் உன் அன்பு பக்தனாகவே நான் வாழ்வேன். என் சொந்தம் அனைத்தும் நீ மட்டும்தான். நான் ஏழையும் அல்ல, யாரும் மற்ற அனாதையும் அல்ல. இந்த பிரபஞ்சத்தையே இயக்கும் உன் சாய்நாதனின் பிள்ளை நான். என்னை பாதுகாக்க நீ ஒரு ஆள் மட்டும் போதும் என் செல்லமே. நிச்சயமாக எனக்காக நீ நல்லதைத்தான் செய்வாய் என்ற நம்பிக்கையோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னிடத்தில் நான் குழந்தை வரம் கேட்டு எத்தனை காலமாக காத்திருக்கிறேன். சாயப்பா, என் வாழ்வு தலைக்க எனக்கு ஒரு குழந்தையாக என் வயிற்றில் வந்து பிறந்து விடுங்கள். என்னை முழுமையடையச் செய்து விடுங்கள் சாயப்பா. என் மன ஏக்கத்தை நீ தீர்த்து விடுங்கள் சாயப்பா. என்னை போன்று குழந்தை வரம் கேட்டு நிற்கும் பெண்களுக்கு நீ மகனாக வர வேண்டும். எனது துயரை ஏறெடுத்து பார். ஒரு குழந்தையை சுமக்கும் பாக்கியத்தை எனக்கு கொடு. மடியேந்தி நிற்கிறேன். தாய்மை வரம் வேண்டி உன்னிடத்தில் கண் திறந்து என்னை பார் சாயி. கருணையின் உருவமே சாயிநாதரே என்று உன்னிடத்தில் மன்றாடும் எனக்கு ஒரு நல்லதொரு வரத்தை கொடுங்கள். நிச்சயமாக அருள்பாலிப்பேன் என்று நீங்கள் சொல்வதை நான் மனமாற உணர்கிறேன் என் சாயே. கவலைப்படாதே. எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்தி தூக்கி எறிந்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண்முன் உன்னை வளர்த்து விடுவேன்.
எப்பொழுது உன் கரங்களால் கைகூப்பி நின்றாயோ, எப்பொழுதெல்லாம் என் கால்கள் இறுக பற்றி கொண்டாயோ, எப்பொழுது உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்தாயோ, அந்த கணத்திலிருந்து நீ என்னுடைய குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன் கண்ணீரை மட்டுமே எனக்கு காணிக்கையாய் இதுவரை தந்துள்ளாய். அதற்கான வெகுமதியைத்தான் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய் என் செல்லமே. உன் கர்மத்தின் கணக்கு முடிக்கப்பட்டு விட்டது. என் பாதம் பற்றிய உனக்கு எப்பொழுதும் பாதுகாவலனாக உன் சாயப்பா நான் இருப்பேன். என் செல்லமே, கண்ணீர் விட்டது போதும். கண்ணை திறந்து என்னை பார் ஒரு நிமிடம். உன்னுடைய துக்கம், வலி, வேதனை அனைத்தும் புரிகிறது. உன் பிரார்த்தனைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரும் காலம் இதோ விரைவில் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராமல் இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கான ஒன்றை உன் கைகளில் நிச்சயமாக சேர்ப்பேன். அந்த உயிர் உன்னிடம் வர துடிக்கிறது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. அதே மாதிரி இன்னொன்றும் சொல்கிறேன். நீ விரும்பிக் கொண்ட உறவு உன் முன்னிலையில் நிற்கிறது என்றால் அதன் மீது சந்தேகம் எதுவும் வேண்டாம். அது உனக்காக நான் முடிவெடுத்த பவித்திர பந்தம். அது துன்ப காலங்களில் கூட ஒருவருக்கொருவர் ஒளியாய் இருப்பீர்கள். என்னால் இணைக்கப்பட்ட பந்தங்களை யாராலும் பிரிக்க முடியாது. பெருமையோடு செல் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருள் எப்பொழுதும் உனக்கு நிச்சயமாக இருக்கும். கவலைப்படாதே. நீ என்னிடத்தில் மனம் விட்டு பேசு, ஊமையாக இருக்காதே. மனதில் நீ என்ன நினைக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடத்தில் கேள். உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல். என் செல்ல குழந்தையான உன்னை நான் ஒருபொழுதும் கலங்க விட மாட்டேன். உனக்கு உரிமை இருக்கிறது என்னிடம் கேட்பதற்கு. கேள், உன் சாயப்பா நிச்சயமாக நான் தருகிறேன். காலமே தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தர தயாராகிவிட்டேன். ஆம் செல்லமே, நீ பட்ட துன்பங்கள் போதும். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ கேட்கும் ஒவ்வொன்றையும் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். நிச்சயமாக இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. உனக்கானது உன்னிடம் வந்து சேர தயாராகி கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போதும் இந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? அதற்கு நீ தயாராக இரு. நீ மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. பிறக்கப் போகின்ற நல்லதொரு மாதத்தில் அதை நான் நடத்தி தருவேன். உனக்கு மகிழ்ச்சிதானே என் செல்லமே?
அந்த மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா. எப்பொழுதும் எதையாவது மனதில் சிந்தித்து கொண்டு பழையதை நினைத்து கொண்டே இருக்கிறாய். என்ன மீண்டும் ஒரு மனக்குழப்பம்தானே? நேற்று உன்னிடம் நான் என்ன பேசினேன்? நீ என்ன புரிந்து கொண்டாய்? வினைகள் எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொல்லித்தந்தேன் அல்லவா? ஆம் செல்லமே, பிறகு ஏன் அதை மறந்து போய் அதே போன்று ஒன்றை செய்ய முயன்று வருத்தப்படுகிறாய்? அனுபவ பாடங்களை மறந்து விடுகிறாய். அனுபவ பாடங்களை மறந்து விடுகிறாய். மகிழ்ச்சியாக இரு. ஆனால் எவற்றில் எந்த எல்லை என்று உன் வாழ்க்கை ஏற்கனவே கற்றுக் கொடுத்து உள்ளது அல்லவா? அந்த எல்லையை மட்டும் தாண்டாதே. இந்த ஒரு நாள் சிலவற்றை தாங்கிக்கொள். நாளை முதல் அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் நிச்சயமாக. நீ குழப்பத்தில் இருக்கும்போது ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், சாயி சாயி என்ற என்னுடைய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லதொரு நேர்மறையான எண்ணங்கள் உன் மனதில் உதிக்கும். வெற்றி பாதையில் உன்னை அழைத்துச் செல்வேன் என் செல்லமே. ஆகவே உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. நிழலாக என்றும் உனக்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை தினமும் நான் கவனித்து கொண்டுதான் வருகிறேன். உன் எண்ணங்கள் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனைகளை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனையை போக்கும் வழியை நான் கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாய் இருந்து உங்கள் குடும்பத்தின் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உன்னை பாதுகாப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக அளிப்பேன். என்றுமே உன்னை அநியாயத்தில் வீழ்ந்து மூழ்க விடாமல் சத்தியம் தர்மத்தை மட்டுமே உன் மனதில் புகுத்துவேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.